இந்த பையனுக்கும் இந்த பொண்ணுக்கும் கல்யாணம் பண்ணி வச்சு ஒரு ரூம்ல போட்டு லாக் பண்ணிட்டு கதவுல ஆணி அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதனால இந்த பையன் என்ன பண்றாங்கன்னு சொல்லி கேட்கும்போது இந்த பொண்ணு சொல்றா, புதுசா ஒருத்தவங்களுக்கு கல்யாணமானா கதவுல ஆணி அடிக்கிறது நம்ம சடங்குன்னு சொல்றா. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை கொண்டு வந்து அந்த கிஃப்டை கொடுக்கும்போது அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு பெரிய தேள் வருது. இதை பார்த்தோன்னு அந்த பொண்ணு கத்த ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த கதவெல்லாம் உடைச்சிட்டு உள்ள வந்து பாக்குறாங்க. பார்த்தா அந்த தேள் கடிச்சு இந்த பையன் இறந்து போய் கிடக்குறான். இதனால அந்த பொண்ணு பாத்தீங்கன்னா என்னோட கணவன் என்னை விட்டு போயிட்டாரேன்னு சொல்லிட்டு கண்ணீர் விட்டு அழ ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா அந்த பையனை கொடுத்தவங்க நீங்க பண்ண சடங்குனாலதான் என் பையன் இறந்துட்டான்னு சொல்லி சண்டை போடும்போது சாமியார் சொல்றாரு, நீங்க சண்டை போடாதீங்க, தேள் கடவுளுக்கு என்ன கோவமோ தெரியல, அதனாலதான் பையனை கொன்றிருக்காரு, அதே மாதிரி இந்த பொண்ணு ஏதோ பாவம் பண்ணிருக்கான்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை பாத்தீங்கன்னா தேள் கடவுள் முன்னாடி கொண்டு போய் நிறுத்தி இந்த பொண்ணை கயிறெல்லாம் போட்டு கட்டி பலி கொடுக்கறதுக்காக அந்த இடத்துல விட்டுட்டு வராங்க. இந்த பொண்ணு எவ்வளவு கெஞ்சிரா, ஆனா யாருமே கேட்கிற மாதிரி இல்ல. அதுக்கப்புறமா அந்த இடத்துல அந்த தேளுமே வருது. இப்படியே அடுத்த நாளாவது இவங்க அந்த இடத்துல பொண்ணு இருக்காளான்னு சொல்லி பாக்குறதுக்காக போறாங்க. பார்த்தா பொண்ணு இல்ல. அப்படியே மரத்துக்கு பின்னாடி இருந்து இந்த பொண்ணு கத்திக்கிட்டு வரா. இதை பார்த்து அம்மாவும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பொண்ணு சொல்றா, என் முன்னாடி தேள் கடவுள் வந்தாரு, என்ன மன்னிச்சிட்டேன்னு சொல்லி இந்த செயினை கொடுத்தாரு, இனிமே எனக்கு எந்த ஒரு ஆபத்துமே இல்லைன்னு. அப்ப அம்மா சொல்றாங்க, கவலைப்படாதமா, உனக்கு ரெண்டாவதா கல்யாணம் பண்ணி வச்சிடுறேன்னு. அதுக்கப்புறமா மந்திரவாதி பாத்தீங்கன்னா இந்த பொண்ணோட தங்கச்சிக்கும் இனிமே தேல்னால ஆபத்து வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த பொண்ணை பாத்தீங்கன்னா தேள் கடவுளோட படிக்கட்டுக்கு அடியில உட்கார சொல்லிட்டு அந்த இடத்த மண்ணை போட்டு மூடுறாங்க. இதை பார்த்து அந்த பொண்ணு சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த அந்த பொண்ணு ராணி மாதிரி சேர்ல உட்காந்துருக்கா. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த இடத்துல அந்த தேளுமே வருது. இதை பார்த்து அந்த பொண்ணு சிரிக்க ஆரம்பிக்கிறா. அதாவது என்ன நடந்திருக்குன்னா இந்த பொண்ணுக்கு விருப்பமே இல்லாம அந்த பையனை வந்து கல்யாணம் பண்ணி வச்சிருப்பாங்க. அதனால அந்த பொண்ணு அந்த பையனை போட்டு தள்ளிட்டு அவ விரும்பின அந்த பையனை கல்யாணம் பண்றதுக்காக தேள் கடவுளை வச்சு இப்படி ஒரு டிராமா பண்ணிருப்பாங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் அந்த இடத்துல வந்த உடனே அந்த பொண்ணோட அப்பா அம்மா எல்லாம் வந்து மாப்பிள்ளை இப்பயே வந்துட்டாரான்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ரெண்டாம் கல்யாணம் பண்றதுக்காக சடங்குகளை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா தேள் கடவுளோட மனைவி வராங்க. இதை பார்த்தோன்னு இவங்க ரெண்டு பேருமே பயந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்த அந்த தேள் கடவுளோட மனைவியோட பொண்ணை பார்த்து இவங்க ரெண்டு பேரும் பயந்து இந்த பொண்ணை போட்டு தள்ளிருங்கன்னு சொல்லிட்டு அம்பை கொடுக்கும்போது இந்த பையனும் அம்பை விடும்போது அப்படியே மாயமா மறைஞ்சிடுறாங்க. உடனே பாத்தீங்கன்னா அந்த பொண்ணுமே தேலா மாறிடுறாங்க. இதை பார்த்தோன்னு எல்லாருமே பயந்துடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களை மிரட்டி நடந்த விஷயத்த சொல்லுங்கன்னு சொல்லும்போது இந்த பொண்ணு என்னோட மாமா பையனை கல்யாணம் பண்றதுக்காக தான் என் புருஷனை நான் கொன்னு தேள் கடவுளை வச்சு இப்படி ஒரு டிராமா பண்ணேன்னு சொல்லும்போது இதனால பாத்தீங்கன்னா சாமியார் கோவப்பட்டு உங்க ரெண்டு பேருக்குமே மன்னிப்பு கிடையாதுன்னு சொல்லும்போது தேள் கடவுளும் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணையும் இந்த பையனையும் கொன்னு ரெண்டு பேருக்குமே தண்டனை கொடுத்துடுறாங்க. அதுக்கப்புறமா தேள் கடவுளை எல்லாருமே கும்பிட ஆரம்பிக்கிறாங்க.